வணக்கம். இன்னைக்கு கேட்ட நட்சத்திரத்தை பற்றி பார்க்கலாம். கேட்ட நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி எளிதில் வந்து வெளியே சொல்ல மாட்டாங்க. அவங்களோட கஷ்டத்தை வந்து வெளியே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இது விருச்சிக ராசி. அதனால வந்து பார்த்திங்கன்னா அவங்க மர்மமாக தான் இருப்பாங்க, வெளியே சொல்ல மாட்டாங்க. நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் மனசுக்குள்ளே வச்சுக்குவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களது மனம் வந்து கடல் நீரை போல ரொம்ப ஆழமாகவும் இருக்கும், மர்மங்கள் நிறைந்ததாகவும் இருக்கும். கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும் அப்படின்னு சொல்கிற பழமைக்கு ஏற்ப அதிக கோபப்பட்டாலும் விரைவில் வந்து குறை குறைந்துவிடும். அடுத்து நன்றாக பழகும் குணமும் உடையவர்களாக இருப்பதால் அடுத்தவர்களோட மனக்கோட்டையும் இவங்க வந்து ஆள்வாங்க. மற்றவர்களை விட தங்கள் தான் அறிவிலும் அதிகாரத்திலும் உயர்ந்து விளங்க வேண்டும் அப்படின்ற எண்ணம் வந்து அவங்களுக்கு இருக்கும். அதற்கேற்ற அவங்க உழைப்பும் வந்து இருக்கும். பிறரை கட்டுப்படுத்தி தனது ஆதிக்கத்தை செலுத்தணும் அப்படின்னு சொல்லி தீவிர எண்ணங்களும் இருக்கும் அவங்களுக்கு அவங்களுக்கு. அடுத்து தன்னை நம்பியவர்களோட தேவை நிறைவு செய்ய அதிக சிரமம் எடுப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதிலும் வாக்கு பிரயோ பிரயோகத்திலும் மிக கவனமாக இருப்பாங்க. தன்னை போலவே தன்னை சார்ந்தவர்களிடமும் நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்பாங்க. இவங்க நாவில் குலதெய்வம் நின்று பேசும். இவங்க வா இவங்க நாக்கில் பார்த்தீங்கன்னா தெய்வம் இருக்கும், அதாவது அவங்களுடைய குலதெய்வமே இருக்கும். வாக்கு பலிதம் வந்து அதிகம் இவங்களுக்கு இருக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க மாதிரியே இவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வாக்கு பலிதம் இருக்கும். அதனால இவங்க வாயில எதுவும் உழுவக்கூடாது. அடுத்து நல்ல குடும்ப வாழ்க்கை இவர்களுக்கு அமையும். அடுத்து கோட்டை கோட்டை கேட்டை வந்து கோட்டை கட்டும் அப்படிங்கிற ஒரு பழமொழியும் இருக்கு. கண்டிப்பா கோட்டை கட்டுவாங்க. பெண்களாக இருந்தால் கண்டிப்பா கோட்டை கட்டியே தருவாங்க. இவர்களோட சுய ஜாதகத்தில் சூரியனும் புதனும் வலுவாக அமைந்திருப்பதால் அந்த ஜாதகர் நிச்சயமாக கோட்டை கட்டி ஆழ்வார். ஆணா இருந்தாலும் கட்டுவாங்க. அடுத்து ராசி அதிபதி புதனுக்கு சுபகிரக சம்பந்தம் இருந்தால் அந்த ஜாதகர் கோட்டை கட்டி ஆழ்வார். எப்போதும் இவர்களை ஒரு சுற்றி சுற்றி ஒரு நட்பு வட்டம் வந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். எதையும் ஆட்சி செய்யும் தன்மையை பெற்றிருப்பதால் அரசியலில் ஆர்வம், அரசு வழியில் ஆதாயம் எப்பயுமே உங்களுக்கு இருக்கும். அடுத்து கல்வி அப்படின்னு சொல்லி வரும்போது கேட்ட நட்சத்திரத்தோட அதிபதி வந்து புதன். ராசிக்கு அஞ்சாம் இடமான மீனத்தில் நீச்சமடைவதால் கல்வியில் பெரிதாக தனித்தன்மையுடன் மிளிர மாட்டார்கள். அதிகமாக படிக்க மாட்டாங்க. ஆனால் ஏதோ படிப்பாங்க, ஆனால் ஏனோ தானோன்னு தான் படிப்பாங்க, ஆர்வம் இருக்காது. ஏட்டுக்கல்வியை விட அனுபவ பாடம் தான் அதிகமாக இவங்க கற்றுக்குவாங்க. மனக்கணக்காக எல்லா விஷயத்தையும் துல்லியமாக கணக்கிட்டு செய்யும் வல்லவர்களாக இருப்பாங்க. அறுவை சிகிச்சை செய்யும் மருத்துவர், பல் மருத்துவர், காவல்துறை, ஆயுத பயிற்சி, விளையாட்டுத்துறை, இராணுவம், இன்ஜினியரிங், புவியியல், வண்டி வாகனம் சார்ந்த படிப்பு, விவசாயம், சீருடை பணிகள் சார்ந்த கல்விகள், கணிதம் சார்ந்த அனைத்தும், ஆடிட்டிங், நூலாசிரியர், பேராசிரியர், ஆசிரியர், அறிவு சார்ந்த ஆய்வாளர்கள், பத்திரிகைத்துறை. ஆனால் படிக்க மாட்டாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு வந்து ஒரு திறமை இருக்கும் அவங்கக்கிட்ட. அடுத்து பத்திரிகை துறை, மார்க்கெட்டிங் துறையில் புள்ளியியல், நில அளவை, பத்திரப்பதிவுத்துறை, வணிகவியல், நூலகத்துறை, தகவல் தொடர்பு, ஓவியம், பெயிண்டிங், ஜோதிடம். ஏன்னா விருச்சிக ராசி அப்படிங்கிறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ திறமையும் உங்களுக்கு இருக்கும். படிக்காட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேதை ஆயிடுவாங்க. படிக்காத மேதை அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருப்பாங்க அவங்க. அதாவது சில பேர்லாம் படிச்சுட்டே இருந்தால் கூட வேலைக்கு போக மாட்டாங்க. ஆனால் இவங்க படிக்காம வேலைக்கு போவாங்க. அவங்க தான் அவங்களோட சிறப்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொழில் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இவர்கள் வந்து ரெண்டு அஞ்சு அதிபதி அதிபதி குரு பகவான் அப்படிங்கிறதுனால சில குறி குறி சொல்லுதல் மூலம் வருமானம் ஈட்டுவாங்க. ஜோதிடம் பார்க்கறது இந்த மாதிரி கூட இவங்க இருப்பாங்க. அடுத்து பேங்கிங், ஆடிட்டிங், ஆசிரியர் பணி, குலத்தொழில், வட்டி வருமானம், வாடகை வருமானம், பிள்ளைகள் மூலம் வருமானம், பூர்வீக சொத்து மூலம் வருமானம், புரோகிதம், ஜோதிடம், வேதம் ஓதுதல் உண்டு. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர் பலர் வந்து ஐஏஎஸ், ஐபிஎஸ் போன்ற உயரதிகாரி ப பதவியிலெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அடுத்து அரசாணை பிறப்பித்தல், நலத்திட்டங்கள் அறிவித்தல் என அரசை ஆளும் நபர்களாகவும் இருக்கிறாங்க. மேலும் இவர்கள் சுய தொழிலை அதிகம் விரும்புவாங்க. அடிமை உத்தியோகத்தை விரும்புவதில்லை. அடுத்து தனம், த வாக்கு, குடும்பஸ்தானம் பார்க்கும்போது செவ்வாய் வீட்டில் உள்ள புதனின் நட்சத்திரம் கேட்டை என்பதால் முயற்சியால் உழைப்பால் உயர விரும்புவாங்க. தைரியமானவங்க, பலசாலிகள், வீரியமுடையவர்கள், எண்ண எண்ணியதை ஈடேற்றும் திறமைசாலிகள். அடுத்து சிறு வயதில் கஷ்டப்பட்டாலும் மத்தியம வயதிற்கு பிறகு வாழ்க்கையில் நிலையான முன்னேற்றம் வந்து அவங்களுக்கு இருக்கும். அடுத்தது எப்போதும் வந்து கையில் தேவைக்கு பணம் புழங்கும். பணம் பணம் வந்து செலவு பண்ண மாட்டாங்க, அப்படியே பத்திரமா வச்சிருப்பாங்க. அடுத்து காதல் திருமணம் நடக்கும். காதல் திருமணம் செய்து கொண்ட பலர் விவா விவாகரத்தையும் சந்திக்கிறார்கள் அல்லது மன ஆறுதலுக்காக தவறான நட்பில் ஈடுபடுகிறார்கள் அவங்க. அதனால பொருத்தை வந்து கரெக்டாக பார்த்து தான் அவங்களுக்கு வந்து பண்ணணும், அப்பதான் கரெக்டாக இருக்கும். இவர்கள் சுதந்திரமாக வாழ விரும்புவார்கள். சொத்துகள் விஷயத்தில் உடன் பிறந்தவர்களுக்கு விட்டு கொடுத்து விட்டு யதார்த்தமாக இருப்பாங்க. பார்ப்பதற்கு கடுமையானவர்களாக தோன்றினாலும் வெள்ளை மனதுடன் அன்பாக மற்றவர்களிடம் பழகுவார்கள். தசா புத்தி பலன் சொல்லி பார்க்கும்போது புதன் தசா, இது ஜென்மதாரையின் தாது தசாவாகும். இந்த தசா வருடம் பதினேழு வருஷம் பதினேழு ஆண்டு பதினேழு வருஷம் இருக்கும். ஜனனகால பிறந்த நேரத்துக்கு ஏற்ப தசா ஆண்டுகள் இருக்கும். புதன் விருச்சகத்துக்கு அஷ்டாமதிபதி என்பதால் பெரும்பான்மையாக தாய் தந்தையை பிரிந்து வாழ்வார்கள் அல்லது பெற்றோர்களின் அரவணைப்பு சரியாக இருக்காது அல்லது தாத்தா பாட்டி பாட்டியிடம் வந்து வளர்வாங்க. அடிவயிறு தொடர்பான உடல் உபாதைகள் வந்து உள்ளவர்கள் அல்லது இளம் வயதிலே குடும்ப பாரத்தை சுமப்பார்கள். பாக்கியாதிபதி சந்திரன் ராசியில நீச்சம் ஆவறதால பாக்கியமே இவர்களுக்கு பாதகமாக இருக்கும். ஆஹ் எல்லாம் இருந்தாலும் எதையும் அனுபவிக்க முடியாத வாழ்க்கையில இவங்களுக்கு இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கேது தசா இரண்டாவதாக வரக்கூடியது தனதாரையின் தசாவாகும். இந்த தசா வருடம் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு ஏழு ஆண்டுகள் இருந்து இருக்கும். கேது தசாவிலிருந்து பள்ளி கல்லூரி வாழ்க்கை கடப்பவர்கள் விடுதியில் தங்கி படிப்பாங்க. சிலருக்கு சிறிய தடைக்கு பிறகு படிப்பை தொடர முடியும். கையில் தாராள பணப்புழக்கம் இருக்கும். சிலர் படிக்கும் காலத்திலே நண்பர்களுடன் இணைந்து சம்பாதிக்க துவங்குவாங்க. பிறப்பில் புதன் தசா அதிக ஆண்டுகள் உயிர் ஆஹ் உள்ள பலர் திருமணம் வந்து குழந்தை, வீடு, வாகனம் என இளம் வயதில் அனைத்து இன்பங்களையும் கிடைக்கப்பெறுவாங்க. எதிர்காலம் பற்றிய கனவுகளும் லட்சியங்களும் இவங்களுக்கு மிகுதியாக இருக்கும். அடுத்து தாய் தந்தைக்கு குறிப்பிட்ட தகு குறிப்பிடத்தகுந்த வகையில் பொருளாதார மேன்மையும் அவங்களுக்கு வந்து இருக்கும். அடுத்து சுக்கிர தசா நடக்கும்போது மூன்றாவதாக வரக்கூடிய விபத்து விபத்து தாரையின் தசை. இது வருடம் வந்து இருபது வருஷம். வாழ்க்கையின் தெளிவு சொல்வுகளை புரிந்து கொள்ளக்கூடிய காலகட்டம். விருச்சகத்துக்கு ஏழாம் அதிபதி சுக்கிரன். ஏழாம் இடம் என்பது வாழ்க்கை துணை.
நண்பர்கள், தொழில் கூட்டாளிகளை பற்றி கூறும் இடம் என்பதால் சுக்கிர தசா தசாவில் திருமணம் வந்து நடக்கும். புதிய எதிர்பாலின நண்பர்கள் அறிமுகமாவாங்க. சிலர் புதிய கூட்டு தொழில் துவங்குவாங்க. சுய ஜாதகத்தில் சுக்கிரன் பலம் பெற்றவர்கள் பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் இந்த தசால வந்து உயரும். அடுத்து சாதனை மனிதர்களாக வலம் வருவாங்க. சுக்கிர பலம் குறைந்தவர்களுக்கு சுக்கிரன் விரையாதிபதி என்பதால் திருமண வாழ்க்கையில பிரிவினை, கூட்டு தொழில் நஷ்டம், கூட்டு குடும்பத்துல பிரிவினை, எதிர்பாலின நட்பால் அவமானம் போன்ற விரும்பத்தகாத பலன்கள்லாம் நடக்கும். அடுத்து சூரியன் தசை நடக்கும்போது இது நான்காவதாக வரக்கூடிய மேஷ சேமதாரையின் தசை. இது நாலாவதாக வரக்கூடிய சேமதாரையின் தசை. இந்த தசா வருடம் வந்து ஆறு வருஷம். இது வாழ்வின் வசந்த காலம் என கூறலாம். எவ்வளவு தாழ்வான நிலையில் உள்ளவர்களும் வசிக்க வீடு கிடைக்கும். விவசாயம், ரியல் எஸ்டேட், கால்நடை வளர்ப்பு என பல துறையில வருமானம் வரும். தேக சுகம் தெளிவாகும். சிலருக்கு கடன் தொகை தள்ளுபடியாகும். சொத்துக்கள் மீதான வழக்குகளால் தள்ளுபடியாகும். புதன் புத்தி விவேகம் நிறைந்த கிரகம் என்பதால் திட்டமிட்டு நிதானமாக வெற்றிக்கு கனியை சுவைப்பார்கள். பலருக்கு அரசியல் ஆர்வம் மேலோங்கும். சிலருக்கு அரசியலில் தனி முத்திரை பதிக்கும் வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். அடுத்து சந்திர திசா அப்படின்னு பார்க்கும்போது இது அஞ்சாவதாக வரக்கூடிய பிரதான தாரையின் தசை. இது வந்து பத்தாண்டு கால தசை. சுக் சந்திரன் வந்து விருச்சிக ராசிக்கு பாதகாதிபதி என்பதால் ஆஹ் சிந்தித்து நிதானமாக செயல்பட வேண்டும். பலருக்கு தீரான தீர்க்க முடியாத பரம்பரை நோயின் ஆதிக்கம் ஆதி ஆரம்பமாகும். அடுத்து சுய ஜாதகத்துல புதன் நீச்சம் பெறாமல், பகை வீட்டில் அமராமல், பகை கிரகங்களுடன் சேராமல், ஆறு எட்டு அதிபதியுடன் சேராமல், சுப ஆதித்யம் அதிபத்தியம் சுப ஆதிபத்தியம் பெற்ற கிரகங்களுடன் சேர்ந்திருந்தால் நிச்சயமாக ஜாதகர் கோட்டை கட்டி வாழ்வார். புதன் பலம் குறைந்தவர்களுக்கு முரட்டுத்தனம் நிறைந்த சிந்தனை மிகுதியாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் நிதானமாக விவேகமற்ற சிந்தனைகள் மிகைப்படுத்துவதால் பலர் தாரா தாழ முடியாத பின் விளைவுகளை வந்து சந்திக்கிறாங்க. அடுத்து செவ்வாய் தசையில ஆறாவதா வர்றது செவ்வாய் தசை. அந்த செவ்வாய் தசையில பார்த்தோம் அப்படின்னா இது ஏழு வருஷம் இருக்கும். அடுத்து வயோதிகம் காரணமாக தசாவின் பூரண பூரண சுப பலன்களை அனுபவிக்க முடியாது. தன்னம்பிக்கை, தைரியம் குறைவாக இருக்கும். மனசஞ்சலம், பய உணர்வு அதிகமாக இருக்கும். ராசி அதிபதி செவ்வாயே ஆறாம் அதிபதியாக இருப்பதால் எதிரிகளை வெல்லும் சாமர்த்தியம் மட்டும் மட்டுப்படும். உயில் எழுதலாம். பாகப்பிரிவினை நடக்கும். பிள்ளைகளின் அனுசரணையில் வாழ விரும்புபவர்கள் சுயஜாதகத்தில் செவ்வாய் பலம் பெற்றவர்கள் அறுபது வயதிலும் நாற்பது வயதினரை போய் திடகாத்திரமாக தன்னம்பிக்கையுடன் வாழ்வார்கள். ராகுதசா வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது வருது. ராகுதசா பார்த்தீங்கன்னா ஏழாவதாக வரக்கூடிய தசை தான் ராகுதசை. அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் சிலருக்கு முறையான பராமரிப்பு கிடைக்காது. அதீத உடல் பாதிப்பு இருக்கும். பல்வேறு கண்டங்களை வந்து சந்திப்பாங்க. அடுத்து கேட்ட நட்சத்திரத்தோட சிறப்புகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இதன் அதிபதி வந்து புதன் வித்யாகாரகன் என்பதால் ஆயுதம் ஆயுதம் பயிலவும் ஆயுத பிரயோகம் செய்யவும் உகந்த நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் விவாகம், ருது சாந்தி, சாந்தி முகு சாந்தி முகூர்த்தம், கர்ப்பதானம், கிரகப்பிரவேசம் தான் செய்யலாம். ஜோதிடம், மருத்துவம், மாந்திரீகம் போன்ற விஷயங்களை கற்க துவங்கினால் நல்ல தேர்ச்சி வந்து கிடைக்கும். மாந்திரீக தகடுகள் எழுந்த உகந்த நட்சத்திரம் செல்வ செவ்வாயின் வீட்டில் அமைந்த புதனின் நட்சத்திரம் கேட்டை என்பதால் இந்த நட்சத்திரம் மறுநாளில் வித்யா வித்யாரம்பம் செய்யக்கூடாது. ரகசிய ஒப்பந்தங்கள்லாம் செய்யலாம். அடுத்து கேது உச்சயமடையும் போது கிரகம் வந்து கேட்டை என்பதால் ஜோதிடம், மருத்துவம், ஆன்மீகம் சம்பந்த விஷயங்கள்ல ஈடுபடலாம். நீச்சமடையும் கிரகம் ராகு என்பதால் ஆயுள் தோஷ பரிகாரம் வந்து நோய் நீக்கும் பரிகாரம் வந்து செய்யலாம். அடுத்து நட்சத்திர பட்சி அப்படின்னு பார்க்கும்போது சக்கரவாளம், யோகம் வந்து வரியம், நவரத்னம் வந்து மரகதம், உடல் உறுப்பு வந்து வலது விலாபுரம், திசை வந்து மேற்கு, பஞ்சபூதம் வந்து காற்று, அதிதேவதை வந்து தேவேந்திரன், நட்சத்திர மிருகம் ஆண்மான், நட்சத்திர வடிவம் ஈட்டி குடை. அடுத்து சம்பத்து தாரை வந்து பார்த்தீங்கன்னா மூலம் அஸ்வினி மகம், சேமதாரைன்னு பார்த்தீங்கன்னா உத்திராடம் கிருத்திகை உத்திரம், சாதகதாரையை பார்த்தீங்கன்னா அவிட்டம் மிருகஷீடம் சித்திரை. அடுத்து பரம மிக்ரதாரை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பரம மிக்ரதாரைன்னா அனுஷம் உத்திராடி பூசம். பொதுவான பரிகாரம்னு பார்க்கும்போது கல்வியில் தடை உள்ளவர்கள் கேட்டை நட்சத்திரம் ஒரு நாளில் நவ திருப்பதிகளை வழிபட கல்வி தடை வந்து விகலும். அருகம்புல் கேட்டை நட்சத்திர வடிவமாகும். மூல வடிவம் விநாயகர். கேட்டை நட்சத்திர நபர்கள் தினமும் புதன் ஓரையில் விநாயகருக்கு அருகம் அருகம்புல் சமர்ப்பித்து வணங்க செல்வம் புகழ் வளம் வந்தால் பெருகும். சாதகதாரையான ஆறாவது நட்சத்திர நாளில் அவிட்ட நட்சத்திர நாளில் விரதம் இருந்து முருகனை வழிபட வறுமை கடன் தீரும், பொன் பொருள் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.